பேசுறா போடா புண்டை.
மியூசிக்.
அதாவது இன்னைக்கு வந்து நாங்கள் விளாக் பண்ண முடியல. ஸோ வந்து என்னன்னா லேட் ஆயிடுச்சு. இந்த அசோக் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டான்.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பைக்ல போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவானுங்க, மிரர் இருக்காது, பெரிய புண்டை. இவருக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி விஷன் இருக்கு, எல்லாத்தையும் கழட்டி வீசிட்டு போவாரு. இந்த ரைட்டு லெஃப்ட் போறப்ப தான் என்ன பண்றது, இந்த பப்ளிக் டாய்லெட்லாம் போகும்போது அடுத்தவங்க சொன்னி என்ன கலர்ல இருக்குன்னு பாக்குறதுக்கு இப்படி பார்ப்பானுங்க. அந்த மாதிரி தான் ரைட் எடுப்பானுங்க. ரைட் எடுக்கும்போது
எல்லாம் ஹெல்மெட் பண்ணி வியர் பண்ணுங்க. யாரும் வேகமா போவாங்க. தேர்ட்டி நம்ம ப்ரோ ராகுல் டிக்கி இப்போ கூட சம்டைம்ஸ் ரீசெண்டாக இருந்தாங்க. அவங்க மரணம் பத்தி எல்லாம் சிரிப்பு வச்சாரு. இப்போ எல்லாரும் அழுவ வச்சு இதாகிட்டாரு. இப்போ என்னன்னா
சரி, இப்ப அருள் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறோம்?
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ்
பேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
அருள் சந்திரோட பேச அவருக்கு வேற ஏதாவது நம்ம சர்ப்ரைஸா கிஃப்ட் கொடுக்க போறோம்.
எஸ், அவர் கால் பண்ணலாம்.
கால் நிறைய ஃபேமிலிஸ் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. டாடா சொல்லுங்க.
ஆ
வீடியோ எடுத்தாச்சா?
வீடியோ எடுத்துறோம். எங்க இருக்க நீ?
வரியா?
ஆ வரோம். எங்க இருக்க?
இந்த இங்கிட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸ் வா. இங்கிட்டு
புரியல. எங்க?
இங்கிட்டு ஸ்கூலுக்கு பின்னாடி வாடா.
எந்த ஸ்கூலு?
மகேந்திரா ஸ்கூல் இருக்கா முன்னாடி. ஊருக்கு போகாத, ஊருக்கு முன்னாடியே ஒரு
செல்வம் வீட்டுக்கிட்ட இருக்கேன், வாரியா?
லாரி நிற்கும், ஒரு லாரி.
புரியல. ராணி நிக்குமா?
ஆ, அதுல இருந்து பின்னாடி வா, உள்ள வந்துட்டே தான்.
சரி வரோம் வரோம். போடா ஸ்ட்ரைட்டா போடா. அப்படி வரோம் வரோம் மச்சான். அவனை பார்க்கணும். ரோடு ராஜபாளையம் எப்படி இருக்கு?
ராஜபாளையத்துக்கு குடி வரீங்கன்னா வேணாம், குற்றாலம் சைடு போயிருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ராஜபாளையத்தை பத்தி சில பல கரிசனைகள்லாம் தெரியாது.
எஸ், நான் இந்த ஊர் கிடையாது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஆமா, அது
ராஜபாளையம் வந்து வேற மாதிரி ஒரு ஊரு. சொல்ல விரும்பல ப்ரோ.
வேற மாதிரினா எனக்கு புரியல ப்ரோ.
நாங்க வேற மாதிரி வேற மாதிரி.
ஆஹா.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் சூ சூர்யா பிரபாகர்.
ஓகே.
அவர் வந்து இப்ப நாளைக்கு ராஜபாளையத்தை பத்தி நீ வந்து அவர்கிட்ட அவர்கிட்ட தப்பா பேசுங்க, உங்களை என்ன செய்யறாருன்னு பார்ப்போம்.
ஐயோ,
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
அவர் இப்ப எங்க இருக்காரு? எந்த எந்த படுத்து படுத்து கிடக்காரு? எங்க?
இங்க படுத்து கிடக்காருன்னா இல்ல, போன் பண்ண வாரீங்களா?
சரி, இல்ல இல்ல எங்க இருக்காரு? ஆ, பண்ணுவாரு. யாரும் இந்த பக்கம் வந்து பொம்பளையோட வந்துடுறாங்க, கேஸ்ல மாட்டிக்காதீங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
Hi bro, how are man? எங்க இருக்க
அதான் பண்ணிட்டேன்.
மச்சான்? எங்க இருக்க? லே சூர்யா, கேக்குதா?
ஹலோ,
கேக்குதா இல்லையா? ஹலோ, நான் லெட்ஸ் படிஸ்ல இருந்து பேசுறோம். எங்க இருக்கீங்க?
ஓட்டிட்டு இருக்கேன். துவைச்சிட்டு இருக்கீங்களா?
ப்ரோ ப்ரோ துவச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
What bro?
ச்சே.
எல்லாரும் சரக்கு அடி சரக்கு முறுக்கோட தெரியற காலத்துல நீங்க துவைச்சிட்டு இருக்கீங்களே. கிளாப் the hands பா.
ஏய் கிளாப் தட்டுங்கப்பா.
இந்த ஓட்ட சட்டி துவைக்கணுமா? ஹலோ.
ஐயோ
ஐயோ,
என்ன கொடுமை சரவணன் இது.
அபச்சாரம் அபச்சாரம். இது மைக்க போடுங்க. சரி கூப்பிடுறேன் மச்சான், இரு. முடிங்க. அவன் என் ஃப்ரெண்டு, உயிர் நண்பன்.
ஆஹா.
டேய் போடா போடா. எப்படா? ஹலோ ப்ரோ, எங்க இருக்கீங்க? ஹலோ, நான் அந்த அவங்க அவங்க பா அவங்க தோட்டத்துக்கிட்ட வந்துட்டேன்.
காட்டுக்கு பக்கத்துல வந்துட்டியா?
ஆ
அந்த டேனிங்ல மில் இருக்குமா?
ஆ
அந்த மில்லு பக்கத்துல நிக்கேன்.
சரி வா வா வா.
ஒரு லாரி வந்து நிக்கும்.
சரி மச்சான், சரி மச்சான், சரி சரி. ஆ
எதுல வர?
Bike R one five. நானு பிரகதீஷ் என் ஃப்ரெண்டு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல.
ஒருத்தன். ஐயா துற நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துற. அது யாரா மச்சான் வந்துட்டேன் இரு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
உனக்கு அடி உண்டு நினைக்க மாட்டேன். ஆ நம்ம பையடா, பைய போடா. பையன் வந்து அறான்டா. இங்க வரா. நிப்பாட்றா. ஐயா
வந்துட்டாருன்னா
அவன் லைட் எடுத்து பேசுறா.
லைட் இல்ல இங்கிட்டு வாடா இருட்டுக்குள்ள.
அவ்வளவு பெரிய ஆளாடா உங்களுக்கு.
என்னடா மொட்டை அடிக்கிற? வாடா, எங்கடா உங்க அண்ணன் போஸ்?
ஆ இருடா மச்சான், வீடியோ எடுக்க.
இதான் கைஸ் எங்க ஐயா
அதான் இதான் கண்டென்ட். எங்க எங்க போயிட்டு வர?
என்னது இங்க
என்ன காட்டுக்குள்ள இருந்து வர? சரி பாப்போம்.
இதுக்கு வீடியோ எடுக்க. ஏய் இல்ல நல்ல மனசா இருக்கான் மச்சான். இல்ல மச்சான் நல்ல மனசா இருக்கான். பாத்து போ, சாப்பாடுலாம் இந்தான்றான்.
அவன் ரொம்ப நல்லவன். அது உனக்கு இப்பதான் புரிஞ்சா? புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
இந்த உலகம்.
கரெக்டா இருந்தா பரோட்டா.
தெரியுது, நீ மூடு. சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.